Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலையின் பயன்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். கீரைகள் நமது உடலுக்கு தேவையான சத்துக்களை வழங்குவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. அதில் நாம் அன்றாடம் பயன்படுத்தும் கருவேப்பிலையும் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. உணவில் தாளித்து சாப்பிடும்போது தூக்கி எறிந்திடுவோம். அப்படி புறக்கணிக்கப்படும் கருவேப்பிலையின் சத்துக்கள் குறித்து நம் மனதில் பதிய வைத்து விட்டாலே தூக்கி எறிய மனம் வராது. பல வகை சத்துக்களை தன்னகத்தே கொண்டுள்ளதுதான் கருவேப்பிலை. அதாவது இரும்பு சத்து, vitamin A, vitamin B, vitamin B12, vitamin C, calcium ஆகியவை உள்ளன. மேலும் கருவேப்பிலையில் சுண்ணாம்பு, பாஸ்பரஸ், கார்போஹைட்ரேட், புரதம், இரும்பு, தாது சத்துக்களும் உள்ளன. அது மட்டும் இல்லாமல் நார்ச்சத்து, விட்டமின், மினரல் ஆகியவையும் அடங்கியுள்ளது. கருவேப்பிலையை நீண்ட நாள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் கண் பார்வை தெளிவு பெறும். பசியின்மை, செரிமான பிரச்சனை, வயிற்று இரைச்சல், தொண்டை கமறல் சரியாகும். நீரிழிவு நோயாளிகள் தலா 10 கருவேப்பிலையை காலை மாலை நேரத்தில் மென்று சாப்பிட்டால் இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவு கட்டுப்படும். சிறுநீரில் சர்க்கரை வெளியேறும் அளவும் குறைந்துவிடும். உடல் பருமன் குறைந்து உடல் வலிமை அதிகரிக்கும். கருவேப்பிலையை நன்றாக சுத்தம் செய்து அரைத்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு எடுத்துக்கொண்டு தயிரில் கரைத்து காலையில் மட்டும் வெறும் வயிற்றில் தொடர்ந்து 3 நாட்கள் சாப்பிட்டு வந்தால் சீதபேதி நின்றுவிடும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.